இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
Vels films international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஐபிசி நேயர்களுக்கு வணக்கம். மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்லக்கூடிய இந்த குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார்? வெறும் ராசிகளுக்கு மட்டும் இந்த பலன்களை கொடுப்பாரா, இல்லை பொதுவாக உலக அளவில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா? குரு பகவானினுடைய மாற்றம் உலக அளவில் நிச்சயமாக பல மாற்றங்களை கொடுக்கும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அரசியல் சம்பந்தப்பட்ட மாற்றங்களை உலக அளவில் கொடுக்கக்கூடும். நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து தேர்தல்கள் வரப்போகுது. இது மட்டும் அல்லாமல் அரசியல் தலைவர்கள் மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குரு பெயர்ச்சியினுடைய மாற்றத்தில் பெரிய பங்கு வகிக்கும். கிரகங்களில் வந்து குரு பகவானும் சனி பகவானும் உலக அளவில் நிறைய மாற்றங்களை கொடுப்பார். இப்போ ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரக்கூடிய இந்த சித்திர வருட பிறப்பும் சூரிய பகவான் வந்து நமக்கு மேஷ ராசியில் உச்சபலம் பெற்று இருக்க போகிறார். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசிக்கு செல்லக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி அரசியல் தலைவர்களுக்கும் அரசியலில் பல மாற்றங்களை கொண்டு வரும். அரசியல் தலைவர்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் முக்கிய தலைவர்கள் இல்லை அரசியலில் பேசப்படக்கூடிய உலக அளவில் முக்கிய பிரமுகர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகளும், மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து படிப்பு சம்பந்தப்பட்ட கல்வித்துறையில் பல மாற்றங்களும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களையும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு சில மாற்றங்களை வந்து பொருளாதார ரீதியாகவும் மக்களுக்கு வந்து கொடுக்கும். நமக்கு இந்த இந்திய தேசம் மற்றும் நம்மளுடைய தமிழ்நாடு பொருளாதாரத்தை பொறுத்த வரையில் ஏற்றங்கள் வந்து நிறையா இருக்கும். பல புதிய தொழிற்சாலை அமைப்புகளும் பல புதிய தொழில் நுட்பங்களும் நமக்கு வந்து வரக்கூடும். மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்தியாவில் நல்ல பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் வரும். புதிய விஞ்ஞானிகள் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி வந்து கொடுக்கும். எப்படி வந்து இன்னைக்கு உலக தரத்தில் நமக்கு வந்து விஞ்ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம முதன்மை பெற்றிருக்கிறோமோ, அது இந்த குரு பெயர்ச்சியானது நமக்கு இன்னும் உலக தரத்தில் நமக்கு ஒரு விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் புதிய விஞ்ஞானிகள் உலக அளவில் வந்து நமக்கு பேரு புகழை தரக்கூடியது, நம்மளுடைய நாட்டின் பெருமை வந்து வரக்கூடும். அடுத்ததாக ஆலயங்கள் சம்பந்தப்பட்டது, அப்புறம் பில்கிரிமேஜ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த புனித யாத்திரை இந்த இந்த வருடத்தில் எப்பொழுதுமே நமக்கு வந்து நார்தன் சைடு வந்து ஏதாவது ஒரு குறைபாடுகள் வந்து இருக்கும். அதே போல் இந்த இடத்துல வந்து ஒரு ஹரித்வார் போகிற ஒரு யாத்ரீகள் இல்லைன்னா வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய யாத்ரா, பத்ரிநாத், கேதார்நாத், இது வந்து நவம்பர் டிசம்பர் இந்த இந்த காலகட்டங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கும் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு பொதுவாக உலகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, நோய் அப்படிங்கிறது வந்து குறைவாகவும் மக்களுக்கு வந்து நல்ல பொருளாதாரமும் ஒரு சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான ஒரு உலகத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் கூட அரசாங்கம், அரசியல், அரசியல் தலைவர்கள் இதில் சம்பந்தப்பட்டதில் நம்ம பல மாற்றங்களையும் அரசியல் தலைவர்களுக்கான உடல் ஆரோக்கிய குறைபாடுகளையும் இந்த குரு பெயர்ச்சியில் நாம் பார்க்கலாம். பன்னிரண்டு ராசிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து தான் ரிஷப ராசிக்கு செல்கிறார். இப்பொழுது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு குடும்பஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய இந்த காலகட்டம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான காலமாக அமைகிறது. குறிப்பாக ஒரு பொது பலன்கள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் முன்னேற்றம், இது நாள் வரையில் தடங்கலாக இருந்து வந்த வேலைகள், வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, வீடு விற்பது, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு it will fall in place அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ இந்த குரு பெயர்ச்சியானது மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் மேஷராசி அன்பர்களுக்கு இதற்கு பிறகு, அதாவது ஆனி ஆவணி மாதத்திலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைகிறது. படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தடங்கல் இல்லாத ஒரு படிப்பு இருக்கும். வெளிநாடு சென்று பயில எண்ணம் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அந்த வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் இது நாள் வரைக்கும் தடங்கலாக இருந்தது. இதற்கு மேல் இவர்களுடைய முயற்சியில் அது வெற்றியை தருவதாகவே இருக்கும். அதே போல் நீட் தேர்வு எழுதணும், இல்லை நான் சிஏ இது வரைக்கும் நான் நிறைய அட்டம்ப்ட் பண்ணிட்டேன், நான் பாஸ் பண்ணலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் இரண்டாம் இடத்திற்கு செல்லக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு படிப்பில் வித்யா யோகத்தை வந்து கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் வந்து நல்ல ஒரு தன லாபங்களை கொடுப்பார். அதனால் இந்த குரு பெயர்ச்சியானது மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவோட ஒரு சந்தோஷமான குரு பெயர்ச்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இப்போ அரசாங்க துறையில் வேலை செய்பவர்களுக்கு தடங்கலாக இருந்து வந்த உயர் பதவிகள், இல்லைன்னா அவர்களுக்கு வேலை மாற்றம், அவங்களுக்கு ஏற்றாற் போல அவங்க இடத்திற்கு கேட்ட வேலை மாற்றங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடும். இது இந்த வருடத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் செப்டம்பருக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த நினைத்த காரியங்கள் நிறைவேறுவது, இல்லை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் கிடைப்பது எல்லாமே ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களுக்கு பிறகு இவர்கள் எதிர்பார்க்கலாம். வண்டி வாகன யோகங்கள், இது வரைக்கும் நான் வந்து ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சி தடங்கலாக இருந்தவர்களுக்கும் வண்டி வாகன யோகங்களும் நன்றாகவே இவர்களுக்கு இந்த வருடத்தினுடைய இறுதியில் அதற்கான பலன்களை நீங்கள் பார்க்கலாம். ஆகவே மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல திருப்திகரமான ஒரு குரு பெயர்ச்சி, நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதும் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியுமாக இருக்கும். என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? இவர்கள் அறுபடை வீடான முருகன் ஆலய வழிபாடுகளை செய்யலாம். இந்த வருடத்தில் ஒரு முறை அறுபடை வீடு முருகனை தரிசனம் செய்வது, வியாழக்கிழமை தோறும் முருகப்பெருமானை வணங்கி வருவது, தட்சிணாமூர்த்திக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது, இது போன்ற பரிகாரங்களை மேற்கொண்டால் மேஷராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே அமையும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுடைய ராசிக்கு தான் குரு பகவான் வருகிறார். பொதுவாக வேலையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று, உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கலாம். இல்லை ஒரு ரொம்ப முக்கியமான பதவியில் இருக்கும், நம்ம கையெழுத்து போடுறது நம்மளுடைய கையெழுத்து அவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொன்னால் அவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. இது நாள் வரைக்கும் நமக்கு ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் தடையாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை இவர் உருவாக்கி கொடுப்பார்.
இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
Vels films international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வருண் நடித்துள்ள ஜோஷ்வா வெற்றி நடை போடுகிறது.
T Series and Rooks Media presents Arjun Das மற்றும் காளிதாஸ் ஜெயராம் நடிப்பில் போர் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.